Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படிய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. தமிழகத்தில் கார்த்திகை திருநாளை முன்னிட்டு தங்கத்தின் விலையானது தொடர்ந்து அதிரடியாக உயர்ந்து வருகிறது. இதனால் சுப நிகழ்ச்சிகளுக்கு நகை வாங்க நினைக்கும் மக்களுக்கு பெரும் ஏமாற்றம் ஏற்பட்டுள்ளது. அந்த வகையில் இன்றைய நாளுக்கான தங்கம் மற்றும் வெள்ளி விலையானது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சென்னையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலையானது சவரன் ஒன்றுக்கு அறுநூறு ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் ஐம்பத்தி எட்டாயிரத்தி நானூறு ரூபாயாகவும் ஒரு கிராம் மூவ ஏழாயிரத்தி முந்நூறு ரூபாயாகவும் விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதே போல் வெள்ளியோட விலை பார்த்திங்கன்னா ஒரு கிராம் நூற்றி ஒரு ரூபாய்க்கும் ஒரு கிலோ கட்டி வெள்ளி பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி ஆயிரம் ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.